அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்று அதிகாலை, அதாவது ஜனவரி மாதம் ஆறாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதிகாலை இரண்டு மணியளவில் அனுராதபுரத்தில் கலேன் பிந்துனுவெல என்னும் பிரதேசத்தில் ஒரு மிகவும் மோசமான ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அது என்னவென்று சொன்னால், ஓர் தந்தை, நாற்பத்தி மூன்று வயது மதிக்கத்தக்க ஓர் தந்தை தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை தீயிட்டு வீட்டோடு கொளுத்திய சம்பவம் ஒன்று அங்கே பதிவாகியுள்ளது. அந்த விடயம் பற்றி நாங்கள் இந்த காணொளியில் பார்ப்போம். அதில் மேலும் தெரிய வருவதாவது, நாற்பத்தி மூன்று வயதான தந்தை ஒருவர், முப்பத்தி ஆறு வயதான மனைவி, பதினைந்து வயது மகள், இருபது வயது மகன், அறுபத்தாறு வயது பாட்டி, இவர்கள் அனைவரும் ஓர் வீட்டில் அப்பிரதேசத்தில் வசித்து வந்துள்ளனர். அவ்வாறு வசித்து வந்த பொழுது இன்று அதிகாலை இரண்டு மணியளவில் அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய தந்தை அந்த வீட்டில் இருந்தவர்களுடன் தீ வைத்து வீட்டை கொளுத்தியுள்ளார். அவ்வாறு கொளுத்திய தருணத்தில் அவர் கொளுத்தியவர், அதாவது நாற்பத்தி மூன்று வயதுடைய தந்தையும் அவருடைய மகள், அதாவது பதிமூன்று வயதுடைய மகள் ஆகியோரும் அந்த தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். அவ்வாறு அவர் தீ வைத்து கொளுத்தும் பொழுது அந்த வீட்டில் இருந்தவர்கள் மனைவியும் ரெண்டு மகள்களும் அந்த பாட்டியும். அந்த மகன் வந்து அவ் அத்தருணம் வெளியில் சென்றுள்ளார். இந்த விடயம் நடந்ததை அறிந்த மகன் அங்கு வீட்டிற்கு வந்து அந்த தீயை அணைக்க முற்பட்ட பொழுது அவரும் அதில் காயமடைந்து ரெண்டு மகள்கள், மனைவி மற்றும் பாட்டி, மகன் ஆகியோர் அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் பரிதாபகரமாக தீயிட்டு கொளுத்தியவரும் பதிமூன்று வயதுடைய மகளும் தீயில் கருகி பலியாகி உள்ளதாக தகவல்கள் தெரிய வருகின்றது. இந்த கொடூரமான செயலிற்கு செயலிற்கு காரணமாக அமைந்தது என்னவென்று சொன்னால் மது போதை. அதாவது அந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய அந்த தந்தை எந்த நேரமும் மது போதையில் வந்து மனைவியை தாக்குவது மற்றும் வீட்டில் சண்டை பிடிப்பது போன்ற விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் இது தொடர்பாக கலேன் பிந்துனுவெல பிற போலீசாருக்கு தகவலும் தெரிய தெரிவிக்கப்பட்டு, அதாவது முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்கள் இருவரும் கூப்பிட்டு அங்கு போலீசாரால் எச்சரிக்கப்பட்டு விடுதலை செய்துள்ளார்கள். இதன் தொடர்ச்சியாகவே அங்கு இந்த சம்பவமானது நிறைய அரங்கேறியிருந்தது. இதைத் தொடர்ந்து அங்கு விரைந்த போலீசார்கள் அந்த உடல்களை எடுத்து வைத்தியசாலைக்கு உடற்கூற்று பரிசோதனைக்காக அனுப்பியிருந்த வேளை அனுப்பியிருக்கும் அதே வேளை ஏனையவர்களை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதி அனுமதித்துள்ளார்கள். அத்துடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அப்பிரதேசத்து போலீசார் மேற்கொண்டுள்ளார்கள். இது அப்பிரதேசத்தை இன்று அதிகாலை உலுக்கிய ஒரு சம்பவமாக பதிவாகியுள்ளது. இது போன்ற விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமெனில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.